My dear friends, வணக்கம். ஹிந்தியில் பேசணுமா? Do you want to speak Hindi? Do you want to learn Hindi? வாங்க நான் சொல்லித்தரேன், வாங்க நான் சொல்லித்தரேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப லேசாக, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஆடி பாடியே ஹிந்தி நீங்கள் கற்றுக்கலாம். ஹிந்தியில் பேசுகிறதுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இன்றைக்கி ஹிந்தி பேசும் நண்பர்கள் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கிறாங்க. Colleges, schools, work place, work spot எல்லா இடத்துலையுமே ஹிந்தி நண்பர்கள் வந்துட்டாங்க. It is very essential to know Hindi and you should start speaking Hindi. அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறணுமா இல்லையா? We should know about them. அப்போ தான் நல்லாயிருக்கும். அவங்க கூட வேலை பார்க்கலாம். நம்ம either we can be a worker along with him, or we can be a visitor, we can be an advisor to him. In any case, ஹிந்தியில் பேசுகிறது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். ஹிந்தி பாட்டு கேட்க வேண்டாமா? எவ்வளோ நல்ல டியூன், பியூட்டிஃபுல் சாங்ஸ், மெலோடி சாங்ஸில் ஹிந்தியில் கேட்குறோம். அதெல்லாம் புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா நண்பர்களே, நான் தரேன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஹிந்தி கற்றுக் கொடுக்குறேன். ஹிந்தியில் பேசுகிறதுக்கு ஒன்றும் பெரிய ஒன்றும் கப்ப சூத்திரம் இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிள். அடிப்படையாகவே நமக்கு பேசுகிறதுக்கு என்ன செய்யணும்? பேசிக் கொஸ்டின்ஸ் என்ன இருக்குது? வாட் என்ன, வென் எப்போ, வேர் எங்கே, ஹூ யாரு, ஹவு எப்படி இல்லையா? இதுதான் வந்து ஃபண்டமெண்டல் கொஸ்டின்ஸு. ஸோ இது ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. வாட் இங்கிலீஷில் வாட்டுன்னு கேட்குறோம். ஃபஸ்ட்டு நம்ம சின்ன குழந்தையிலேருந்து கற்றுக்கிட்டு இருக்கிறப்ப ஹிந்தி இங்கிலீஷ் பேசுகிறப்போ ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறோம்? What is your name? இதான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கூல் டீச்சர் கற்றுக் கொடுத்தாங்க. What is your name? அப்போ ஹிந்தியில் என்ன கேட்கணும்? வாட் அப்படின்னா என்ன, என்ன. அதுக்கு ஹிந்தியில் என்னது? கியா, கியா. நேம் நாம், பேர். பேருக்கு வந்து ஹிந்தியில் நாம். What is your name? Your அதுக்கு என்ன வரணும்? உம் பேர் அல்லது உங்கள் பேர். வித் ரெஸ்பெக்ட்னா உங்கள் பேர். அவர் ஈக்குவலாக இருக்கார், நண்பராக இருக்கார் அல்லது சின்ன பையனாக இருக்காருன்னா உன் பெயர் இல்லையா? உன் பெயர் என்ன, உன் பெயர் என்ன. பெயர்னா ஹிந்தியில் நாம், என்ன ஹிந்தியில் கியா, உன் துமாரா. சின்ன பையனாக இருந்தால் இல்லை ஃப்ரெண்டாக இருந்தால், கொஞ்சம் சீனியராக இருந்தால் ரெஸ்பெக்டோட ஆப்கா கியா நாம் ஹே. நாம் இல்லைன்னா பெயர், வாட்னா கியா இல்லையா? ஹே வந்து இதில் ஆட் ஆகும். ஹே வந்து சேர்த்துக்கிறோம் ஹிந்தியில். Therefore when you ask someone what is your name, ஹிந்தியில் என்ன சொல்லுவாங்க? ஆப்கா நாம் கியா ஹே, துமாரா நாம் கியா ஹே. ஓகேயா? புரியுதா? Simple. So what is your name என்ன? துமாரா நாம் கியா ஹே, துமாரா கியா நாம் ஹே, அது கூட சொல்லலாம். சரியா? ஓகே. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன வரும்? வாட் ஆயிடுச்சு, கியா. அதுக்கப்புறம் வென், எப்போ, எப்போ இங்கே வந்தீங்க? When did you come?
வென்னுனா எப்போ, தமிழ் பியூர் தமிழில் எப்பொழுது, ஹிந்தியில் கப். சரியா? சிம்பிள், ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். கப், க ப, கப். கப் ஆயா, எப்போ வந்தீங்க. கப் ஆயா, எப்போ வந்தீங்க. கப் ஆயே, வித் ரெஸ்பெக்ட் வந்து ஆயேன்னு சொல்லுவாங்க. ஆயா, ஆயே. சரியா? சிம்பிள் தானே? அடுத்து ஹவு, எப்படி இருக்கீங்க. How are you இல்லையா? இங்கிலீஷில் ரொம்ப ரொம்ப காமனாக கேட்பான்ல. பார்த்த உடனே ஒரு கர்டசி, பார்த்த உடனே ஆர்வமாக கை ஷேக் ஹேண்ட் கொடுப்போம். அப்புறமா கேட்போம் உடனே how are you, நீங்கள் எப்படி இருக்கீங்க. ஸோ ஹிந்தியில் ஹவு, அதுக்கு வந்து ஹிந்தியில் வந்து கைசே, கைசே, கைசே ஹே, புரியுதா? கைசே ஹே ஆப், ஆப் கைசே ஹே, நீங்கள் எப்படி இருக்கீங்க. தும் கைசே ஹோ, தும்னா ஹோ, ஆப்னா ஹே. சரியா? கைசே ஹோ, how are you, high கைசே ஹோ இல்லையா? ஸோ what ஆயிடுச்சு, வென் ஆயிடுச்சு, ஹவு ஆயிடுச்சு. வேர், நெக்ஸ்ட்டு வேர், எங்கே. கஹா, உங்கள் ஊர் எங்கே. ஆப் கஹா சே, நீங்கள் எங்கே இருந்து, புரியுதா? உங்கள் ஊர் அப்படி கேட்குறதுக்கு பதிலாக நீங்கள் எங்கே இருந்து, ஆப் கஹா சே ஹே, ஆப் கஹா சே, எங்கே இருந்து. அவர் சொல்லலாம் ஹம் லக்னோ சே ஹேன், ஹம் பட்னா சே ஹேன், ஹம் பிஹார் சே ஹேன், ஹம் எம்பி சே ஹேன். புரியுதா? மத்திய பிரதேஷ்னா எம்பி, எம்பி சே அப்படின்னா மத்திய பிரதேசில் இருந்து, பட்னா பட்னாவில் இருந்து, லக்னோ சே லக்னோவில் இருந்து, ஹம் நாங்கள். அவங்க சம்டைம்ஸ் வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக எனக்கு அப்படிங்கிறத விட நாங்கன்னு சொல்லுவாங்க. ஹம், ஹம் பிஹார் சே ஹேன், ஹம் பட்னா சே ஹேன், ஹம் போபால் சே ஹேன், நான் போபாலேருந்து வர்றேன், நான் பட்னாலேருந்து வர்றேன், நான் லக்னோலேருந்து வர்றேன். சரியா? புரியுதுங்களா? ஸோ what, Kya, when, cup, how, கைசே. இப்போ என்ன பார்த்த லேட்டஸ்டா? வேர், கஹா. புரியுதா? கஹா. தோ கியா, கப், கைசே, கஹா. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப காமனாக கேட்குறது யார், யார் இவர், யார் அவர் கூட நிற்கிறாரு, who is with him, who is standing along with him, அவர் கூட நிற்கிறவர் யார். யாருங்கிறதுக்கு ஹிந்தியில் கோன். புரியுதுங்களா? யாருங்கிறதுக்கு ஹிந்தியில் ரொம்ப simple, cone. The person who is with you, who is he. So that who is தமிழில் என்ன கேட்போம்? யார். ஹிந்தியில் கோன். சரிங்களா? ரொம்ப சிம்பிள். கோன். கோன் ஆயா, யார் வந்திருக்கா. கோன் காயா, கோன் கானா காயா, யார் பாட்டு பாடுனா. கோன் லிக்கா, யார் எழுதுனா. கோன் போலா, யார் சொன்னா. புரியுதுங்களா? ஸோ வாட்னா கியா. எக்ஸாம்பிள் என்ன சொன்னோம்? கியா நாம் ஹே, ஆப்கா கியா நாம் ஹே, உங்கள் பேர் என்ன.
அதுக்கப்புறம் when, cup ஆயே, எப்போ வந்தீங்க, when cup. அதுக்கப்புறம் கைசே ஹே, how are you, கைசே எப்படி இருக்கீங்க, சரியா, ஹை கைசே ஹே ஹ. அதுக்கப்புறம் வேர், கஹா சே, ஃப்ரம் வேர், நீங்கள் எங்கே இருந்து வர்றீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹிந்தி கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபமாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, மாணவர்களே, இந்த வீடியோ லைக் பண்ணுறீங்களா? இந்த வீடியோ லைக் பண்ணால் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபு பண்ணுங்கள். Friends, I am here to teach you. I am giving you very very simple and fundamental lessons. நீங்கள் வெற்றி பெற்றால் எனக்கு ஒரு பெரிய திருப்தி. Your success alone can be my satisfaction. ஆடி பாடி ஹிந்தி கற்றுக்கிடலாம். ரொம்ப எளிதாக, ரொம்ப சுலபமாக நான் கற்றுக் கொடுக்குறேன் உங்களுக்கு. என்னோடய வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். Listen to me, listen to my pronunciation. Pronunciation ரொம்ப ரொம்ப முக்கியம். பாஷை கற்றுக்கிறதுல அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். ஆடி பாடியே கற்றுக்கிடுவோம். தமிழ் வேணுமா, இங்கிலீஷ் வேணுமா, ஹிந்தி வேணுமா, மூணுமே நான் சொல்லித்தரேன் friends. My dear friends, wish you all the best. மீண்டும் சந்திப்போம். Happy learning.